அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். ஒரு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருஷம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். அந்த மீனராசியிலேயே 3/6/2027 வரைக்கும் அந்த மீனராசியில தான் இருக்க போகிறார். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா ஒருத்தர் உயிரோடே இருக்க முடியாது. அவர் தான் ஆயுள்காரகன். அவர் நமக்கு வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர். நமக்கு கல்யாணம், சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டாதான் கல்யாணம் ஆகும். அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ இல்லை சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்திரமோ ஏதானும் ஒரு வகையில் சனி பகவான் நமக்கு கனெக்ட் ஆகணும். அப்போ தான் கல்யாணம், நம்ம வாழ்க்கையில் கல்யாணம், வேலை, குழந்தைங்க, இது எல்லாமே உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரகம் சனி பகவான். இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஏழரை சனி, அதுவும் பாத சனியாக இருந்தவர் இப்போ பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய இடங்கள் 3, 9, 11 இந்த இடங்கள்லாம் சனி பகவான் நல்லது செய்கிறாரு. ஸோ உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய மூணாம் இடத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அது மூலமாக அவர் பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்துக்கும் கிடைக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கும் கிடைக்கிறது. அதனால் பல பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய மன விருப்பங்கள், உத்தியோகத்தில் மாறுதல்கள் கிடைக்கும். பல பேருக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணம் நடக்கும். இது மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு பல விஷயங்களை அவர் செஞ்சு தரப்போறார். பொருளாதார ரீதியாக மேன்மையை தரப்போறார். பணங்காசுல நீங்கள் நல்ல லெவலுக்கு வர போறீங்க. அதெல்லாமும் தரக்கூடியவராக இருக்கார். அவருடைய பார்வை உங்க ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு, ஐந்தாவது வீட்டுக்கு அவருடைய பார்வை இருக்கு. அதே நேரத்தில் 5, 9, 11 இந்த இடங்களை அவர் பார்க்கிறார். ஸோ உங்க ராசிக்கு ஐந்தாவது இடத்தை பார்க்கறதுனால 5, 9, 11 இந்த இடங்களை அவர் பார்க்குறார். 12 இந்த இடங்களை பார்க்குறார். 5, 9, 12 இந்த மூணு இடங்களையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள், இல்லை வெளிநாடு கம்பெனியில் வாய்ப்புகள், வெளிநாடு கம்பெனியில் உயர்வுகள். நீங்கள் வேலை தேடிட்டு வேறு வேலை தேடிட்டு இருந்தால் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, இல்லை வெளிநாட்டுக்கே வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இது வரைக்கும் ஏழரை சனிலேருந்து நீங்கள் விடுபட்டாச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். அவர் இப்போ போகிற நேரத்தில், பயிற்சி ஆகக்கூடிய நேரத்திலேயே இதெல்லாம் கூட அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் அவர் இருக்கார். அதே நேரத்தில் குடும்பத்தில் பல பேர் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இனிமே குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் குடும்பத்தில் ஏற்படும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க, திருமணம் நடக்காமல் இருந்ததுன்னா அந்த திருமண வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கூடி வரும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கலாம். இந்த வக்ரமான காலகட்டங்கள் 2025 ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதமும், 2026 ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டங்களை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்க்கணும். பொதுவாக இந்த வக்ரமான அந்த காலகட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஜூலைலேருந்து நவம்பர் டிசம்பர் வரைக்கும் இந்த இந்த அந்த காலகட்டங்கள் வந்து ஜென்ரலாகவே பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். மழை, வெள்ளங்கள், நேச்சுரல் டிசாஸ்டர் அதெல்லாம் பார்க்க முடியும். ஷேர் மார்க்கெட்லாம் இந்த டயத்தெல்லாம் மாறும், அதெல்லாம் பார்க்க முடியும். அது மாதிரி பல விஷயங்களை பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருந்திருந்தாலே பொதுவாக வந்து உங்களுடைய இப்போ நல்ல பலன் சொல்லிட்டு வந்தேன், அதிலே வந்து உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய காலகட்டத்துக்கு முன்னாலேயே பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல கிடச்சிரும். அந்த இடத்துல அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் டிலே ஆகும், அவ்வளோதான். டிலே பண்ணுவார் இவர் வந்து உங்களுக்கு வந்து கெடுக்க மாட்டார். இந்த மாதிரி டயத்தில் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாது. உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவர் வந்து 12ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணம் அது மாதிரிலாம் செஞ்சு வைக்கிறது, அதுவும் சுப செலவினங்கள், வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுல வீடு கிடைக்கும், கல்யாணம் நடக்கும், அது மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரியான சுப செலவினங்கள் நிறையா நடக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில். குடும்ப ரீதியாக இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் தீந்துரும். ஏற்கனவே வந்து பிரச்சனையாகி குடும்பத்தில் பிரச்சனை பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பிரிஞ்சாச்சு, இனிமேல் அவங்களோட இனிமேல் இது தொடர்பு கொள்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இனிமேல் பிரிஞ்சாச்சு, டோட்டலாக பிரிஞ்சு டைவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து புதுசாக ரெண்டாவது கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு நன்மைகளே தர, குடும்ப ரீதியாக நன்மைகளை தரத்துக்கும் இருக்கார். பணங்காசு வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் குரு பகவான் இருக்கக்கூடியது வந்து குருவோட வீடு. அந்த குரு வேற உச்ச குருவாக வரப்போறாரு. உச்ச குருவாக வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து 2025 10ஆம் மாதத்துலேருந்து 12ஆம் மாதம். அது மட்டும் இல்லாமல் 2026 குரு பெயர்ச்சியாகி திரும்ப வந்து குரு பார்வை வந்துடும். ஸோ இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், பல சூப்பரான விஷயங்கள் நடக்கும். அந்த காலகட்டம் தான் கல்யாணமும் நடக்கும். இது மாதிரி புது இடங்கள், வீடு, நிலம், இடம், வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு வேண்டிய அனைத்து பொருளாதாரத்தையும் அருள போகிறார். உங்களுக்கு 2 8 ராகுகேது வர்றது மட்டும்தான் அடிக்கடி வாக்குவாதத்தில் நீங்கள் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். பேசும்போது ஒரு விதத்துக்கு 2 தடவை யோசிச்சுட்டு பேசுறது நல்லது. பேச்சுனாலே பிரச்சனைகள் உண்டாயிடும். அதனால் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த சனி பெயர்ச்சிக்கு நாங்கள் எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கறது தெரியுது. பொதுவாக வந்து வாராகி அம்மனை ஒவ்வொரு சனிக்கிழமையும் வணங்குறதோ இல்லை பஞ்சமி அன்னைக்கு போய் வாராகி அம்மனை வணங்குறது ரொம்ப நல்லது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து கிரிவலம் போகிறது நல்லது. பௌர்ணமி கிரிவலம் வந்து உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அடிக்கடி மனசுல பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும், மன சங்கடமான விஷயங்கள் ஏற்படும், உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சுருப்பீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு எகென்ஸ்டாக போகிறத பார்க்க முடியும். ஸோ உறவினர்களுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் நீங்கள் வந்து இது உதவியாக இருக்கும். கிரிவலம், பௌர்ணமி கிரிவலம் போகிறது இது மாதிரி பண்ணினீங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த ராசியை சேர்ந்தவங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபதி நடக்கிறது, தசாபதின்றது லக்னத்துக்கு பார்க்கணும். உங்கள் ராசியிலேருந்து பார்த்தா தான் இந்த பெயர்ச்சிகளை பார்க்கணும். லக்னத்துலேருந்து தசாபதி வச்சு பார்க்கறதுக்கு பக்கத்தில் உங்கள் ஜோதிடர், குடும்ப ஜோதிடர் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து பாருங்கள். அப்படி இல்லாட்டினா கீழே இருக்கிற நம்பரில் வந்து என்னைய தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி நான் எடுக்கணும்னு பேச இது பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து கோயிலில் இருப்பேன், இது மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன், இல்லாட்டினா வந்து 4 பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன், உங்களை மாதிரி நான் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருப்பேன். அப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி நான் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நான் மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறேன், நம்ம பேசிக்கலாம். நமக்கு வந்து ஏதான ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு இருந்தால் நம்மளே பேச முடியுன்றது தெரிஞ்சுங்க. அதனால் வந்து நான் அப்படி தான் நான் நம்புகிறேன். அதனால் என்னை தொடர்பு கொண்டாலே நம்ம வந்து உங்களுடைய லைஃப்பை பற்றியும் இந்த பயிற்சிகள் என்ன பண்ணுன்றதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.